பிரியமானவர்களே, இந்த செப்டம்பர் மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன், நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபை இருந்ததுனாலதான் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கிருபை இருந்ததுனாலதான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கிருபை இருந்ததுனாலதான் நாம் நிர்மூலமாகாமல் ஜீவனோடு கூட உயிரோடு கூட நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த கிருபைதான் நித்திய நித்திய காலமாக ஆண்டவர் இரக்கமுள்ளவராக இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கிருபையோடு இரக்கத்தையும் ஆண்டவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. இந்த உலகம் உங்களுடைய தகுதியை பார்த்து உங்களை உயர்த்தும். ஆனால் ஆண்டவருடைய கிருபையோ எந்த தகுதி இல்லைனாலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை உயர்த்தும். பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே அந்த கிருபை இருந்ததுனாலதான், அந்த நித்திய கிருபை இருக்கிறதுனாலதான் உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாக போகிறது, உங்களுடைய போராட்டத்திற்கு ஒரு விடுதலை உண்டாக போகிறது, உங்களுடைய பலவீனத்திற்கு ஒரு சுகம் ஏற்பட போகிறது. இதை விசுவாசித்தவர்களாக நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த மாதத்திலே நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று சொன்ன கர்த்தர், இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய நித்திய கிருபை எப்போதும் தங்கியிருந்து இவர்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.